இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் மீனராசிக்காரங்க எதிலும் துடி துடிப்பாக இருப்பீங்க. துடி துடிப்பாக மீன்ஸ் பயப்படுற மாதிரி இல்லை, ஸ்பீடாக இருப்பீங்க, ஆக்டிவாக இருப்பீங்க, சரிங்களா? சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல காமெடி சென்ஸோட பேசுவீங்க. என்னப்பா இவ்வளோ சீரியஸ் ஆனாலும் இப்படி சிரித்து சிரித்து பேசுவார், நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கர கலகலப்பான ஆட்களாக நீங்கள் இருப்பீர்கள். பொது வெளியில் வேலை செய்கின்ற இடங்களில், தொழில் செய்கின்ற இடங்களில், சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், மீன ராசி நேயர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்களை வழங்க இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் மீனராசிக்காரங்க எதிலும் துடி துடிப்பாக இருப்பீங்க. துடி துடிப்பாக மீன்ஸ் பயப்படுற மாதிரி இல்லை, ஸ்பீடாக இருப்பீங்க, ஆக்டிவாக இருப்பீங்க, சரிங்களா? சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல காமெடி சென்ஸோட பேசுவீங்க. என்னப்பா இவ்வளோ சீரியஸ் ஆனாலும் இப்படி சிரித்து சிரித்து பேசுவார், நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கர கலகலப்பான ஆட்களாக நீங்கள் இருப்பீர்கள். பொது வெளியில் வேலை செய்கின்ற இடங்களில், தொழில் செய்கின்ற இடங்களில், சரிங்களா? ஒரு நல்ல கலகலப்பான மனிதராக இருப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இளமை தோற்றமாகவும் இருப்பீர்கள். அது அது அவங்களை நீங்களே அழகுபடுத்துறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீர்கள் இந்த காலகட்டத்தில், குறிப்பாக பெண்கள், சரிங்களா? அதில் கொஞ்சம் நல்லது தான். அதே நேரத்தில் படிப்பில் ஒரு நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கின்ற காலகட்டம் இது. ஆக யாரெல்லாம் படிப்பில் கொஞ்சம் டல்லாக இருந்தீங்களோ, கொஞ்சம் மந்தத்தன்மையோடு இருந்தீங்களோ, அவங்களுக்கெல்லாம் படிப்பில் நல்ல க்ரோத். அது பள்ளி படிப்பு, உயர்கல்வி, எல்லா கல்வியிலும் படிப்பில் முன்னேற்றங்களை பெறுகின்ற காலகட்டம் இந்த காலகட்டம். ஏதாவது சொத்து வாங்கணும், குறிப்பாக காலி மனைகள் வாங்கி போடுறதுக்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அந்த காலி மனைகளை வாங்கி போடுறது, அந்த பத்திரப்பதிவுகள் ஏதாவது தாமதப்பட்டிருந்ததுன்னா அந்த பத்திரப்பதிவுகளை செய்கிறது, இதற்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு யோகத்தை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளில் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் காலி மனைகள் வாங்குவதற்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பெஸ்ட் பீரியடாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியமானது, சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம். அதேபோல் சேமிப்பு, ஆல்ரெடி இருக்கிற பணத்தை அல்லது வருகின்ற வருமானத்தை கொஞ்சம் சேமிப்பாக சேமிப்பதற்கு இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சொத்துக்கள் வாங்குறதுக்கும் பணத்தை சேமிக்கிறதுக்கும் வங்கி கணக்குகள் துவங்குவதற்கும் சிறப்பான ஆண்டு. தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் ரொம்ப பெருசாக ஓடும், ரொம்ப சிறப்பாக ஓடும் ஆஹா நான் அப்படிலாம் சொல்கிற அமைப்பு இல்லை. ஆனால் பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு நகர்வு கிடைக்கும். ஏதோ ஓடுதுப்பா, குடும்பத்தை காப்பாற்றுகின்ற அளவுக்கு ஓடுதுப்பா அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு பொருளாதார நகர்வினை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம், சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள், திருமணம்லாம் முடியும். கோச்சாரம் எப்போவுமே குழந்தை பாக்கியத்தையும் திருமணத்தையும் தடை செய்யாது. ஆனால் அந்த பெண் பார்க்குற ப்ராசஸ் இருக்குது பாருங்கள், அது கொஞ்சம் இழுத்து கொஞ்சம் பிரச்சனைக்குள்ளாகி சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளுக்கு பிறகாக அது கைகூடி வருகின்ற ஒரு அற்புதம் மிகுந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஏற்றம். ஆனால் மன வாழ்க்கையில் பெரிய அளவில் அகலக்கால் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக இருந்துக்கிடுங்க. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கிடையில் கருத்து முரண்பாடுகளை மிக அதிகப்படுத்துகின்ற ஒரு காலகட்டமாக அமைகின்றது. ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிற போது பெருசாக அதை கொண்டு போயிட்டு சிக்கலில் சிக்க வச்சு வழக்குகள் வரைக்கும் கொண்டு போகிறது, அந்த மாதிரியான தொந்தரவுகள் வேண்டாம். கொஞ்சம் நிதானித்து விட்டு கொடுத்து போக வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. ரெண்டாவது, ஆல்ரெடி இந்த குடும்ப வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அது கொஞ்சம் தொந்தரவுகளை வழங்கும், பிரிவினைங்கிற மாதிரியான அமைப்புகளில் அதில் கொஞ்சம் பார்த்துருக்கணும். மூன்றாவது, உங்கள் வாழ்க்கை துணை, நீங்கள் ஆணானால் உங்களுடைய மனைவி, நீங்கள் பெண்ணானால் உங்களுடைய கணவர், அவர்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் நிலையில் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக குறிப்பாக நான் சொல்கிறது ஹெல்த்லையும் வாழ்க்கை துணையோட பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுலையும் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மற்றபடி இந்த காலகட்டம் படிப்பு, சொத்து வாங்குறது, இந்த நகை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக அமைகின்றது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு ஒரு பெரிய குரோத் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இது பொது பலன், கோச்சார பலன். இதோடைய பலம் இருபது சதமானம் மட்டும்தான். இந்த இருபது சதமானத்திற்குட்பட்டு தான் இந்த பலன்கள். உங்கள் சுய ஜாதகம் வலுத்திருக்கும் பட்சத்தில், உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகள் வலுத்திருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதில் ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இந்த தீமைகள் சற்று குறையிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த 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 காலகட்டங்களில் எந்த நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் பெருமானை சென்று நீங்கள் வழிபாடு செய்வது சற்றே அந்த தீமைகளை குறைத்து கொடுப்பதற்கான ஒரு அமைப்புண்டு. தாராளமாக முயற்சியுங்கள். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு பொது பலன் கொஞ்சம் கூடுதல் குறையலாக திருமண வாழ்க்கையில் அமைகின்றது. அதில் மட்டும் கொஞ்சம் நிதானிச்சிருங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே வழங்க எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.